இந்த போட்டோவை நல்லா பாருங்க. இவர் தான் கடந்த இருபது வருஷமா இந்த மொத்த உலகத்தையுமே புரட்டி போட்டவர். சோ அப்படி இவர் என்ன பண்ணாருன்னு தெரியுமா? கடந்த ரெண்டாயிரத்துல வெளிவந்த அமெரிக்கன் சைக்கோன்ற இந்த படம் தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிக்மா ஃபேஸா பயன்படுத்தப்படுது. அதுல எண்பத்தி ரெண்டு கிலோவோட ஃபிட்டா இருந்த ஹீரோ அடுத்த நாலு வருஷத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல த மேக்கின் ஸ்டப்ன்ற படத்துக்காக கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு கிலோ குறைச்சு ஒரு நோயாளியா நடிச்சிருப்பாரு. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வெளிவந்த பேட்மேன் பிகின்ஸ் படத்துக்காக ஒரு வருஷத்திலேயே எண்பது கிலோ ஏத்தி ஒரு பேட்மேன் ஹீரோவா சூப்பர்பா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வெளிவந்த அமெரிக்கன் ஹஸ்டில் படத்துக்கு ஒரு சோம்பேறியா நடிக்க கிட்டத்தட்ட நூத்தி மூணு கிலோ ஏத்தி நடிச்சிருப்பாரு. உடனே ஃப்ராட் விசஸ் ஃபெராரி படத்துக்காக எழுபது கிலோ குறைச்சு நடிச்ச இந்த மனுஷன் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வைஸ் படத்துக்காக நூத்தி மூணு கிலோ ஏத்தி ரொம்ப தத்ரூபமா நடிச்சிருப்பாரு. இப்படியே கடந்த இருபது வருஷமா தன்னோட கதாபாத்திரத்துக்காக உடல் எடையை ஏற்றியும் இறக்கியும் நடிச்ச கிறிஸ்டியன் பேலு தான் இந்த உலகத்திலேயே பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக்டிங்ல நம்பர் ஒன் ஆக்டரா இருக்காரு. சோ இதே மாதிரி நம்ம தமிழ் சினிமால ஒரு ஆக்டர் இருக்காரு. அவர் யாருன்னு தெரிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.